நடந்து முடிந்திருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கே இருந்து ஒருவர் ஒரு முறை அல்ல பல முறை வந்தார். 8 முறை வந்தார். சில நேரங்களில் 8ன்னா குட்டிச்சோறுன்னு கூட சில பழமொழி உண்டு. நான் அந்த பழமொழியெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. 8 முறை வந்தார். உரியில் இருக்கிற கருவாட்டை எடுப்பதற்கு பூனை சுற்றி சுற்றி வருவதைப் போல 40 தொகுதிகளும் இங்கே பத்திரமாக நம்முடைய உரியில் இருக்கிறது. அதில் எப்படியாவது ஒரு கருவாட்டையாவது உருவிவிட வேண்டும் என்று பெருமுயற்சி மேற்கொண்டு அந்த முயற்சிகள் அனைத்தும் தோற்ற நிலையில் வட மாநிலங்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அருவருக்கத்தக்க பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இந்திய பிரதமர்களில் இப்படி மிக அநாகரிகமாக தரம் தாழ்ந்து எந்த பிரதமரும் பேசவில்லை என அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டுமல்ல பல பத்திரிகைகள் தலையங்கமே எழுதின. தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்கிற பொழுது தேர்தலுக்கு பிறகு திமுக அழிந்துவிடும் என்றார். தேர்தலுக்கு பிறகு யார் டெபாசிட்டை இழந்திருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். அதேபோல வடக்கே சென்று பிரச்சாரம் செய்கிற பொழுது காங்கிரஸை அழித்தொழியுங்கள் என்று சொன்னார். ஒரு சர்வதிகாரி எப்படி பேசுவாரோ அப்படி பேசினார். எதுவும் வெற்றி பெறாத நிலையில் தன்னை ஒரு கடவுள் என சித்தரித்து கொண்டார். கடவுளின் அவதாரமாக நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். வாரணாசிக்கு செல்லுகிற பொழுது நானாக வரவில்லை, கங்காதேவி என்னை அழைத்திருக்கிறாள் என்று சொன்னார். கங்காதேவி அழைத்து போனால் கங்கையோடு போய்விட வேண்டியதுதான். முதல் 3 சுற்றுகளில் கங்காதேவி இழுத்து கொண்டுதான் போனாள். பின்னர் எப்படியோ ஒரு தடுப்பு ஏற்பட்டு கடந்த தேர்தல்களில் 4 லட்சம் 3 லட்சம் அளவில் வெற்றி பெற்ற மோடி அவர்கள் 1.5 லட்சத்தும் வாக்குகளுக்குள்ளதான் வெற்றி பெற முடிந்தது. ராமர் கோயில் கட்டிய காரணத்தினால் பாரதிய ஜனதா கட்சிக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலும் அது பிரதிபலிக்கும், மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று எல்லாம் எழுதினார்கள். அந்த ராமர் குடியிருக்கிற, குழந்தை ராமர் வீற்றிருக்கிற அந்த பைசாபாத் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி மண்ணை கவ்வியது மட்டுமல்ல, அந்த பொது தொகுதியில் ஒரு தலித் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது மிகப்பெரிய சாதனை. 370 இடங்களில் வெற்றி பெறுவோம், 400 இடங்களில் வெற்றி உறுதி என்று மோடி பிரச்சாரம் செய்தார்.
ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகு வந்த இந்த கருத்து கணிப்பு எல்லா பத்திரிகைகளும் 400 இடங்களில் பாஜக வெற்றி பெறும் என்று ஒரு கருத்தை திணித்தார்கள். இந்த கருத்து திணிப்புகளுக்கெல்லாம் மாறாக அறுதி பெரும்பான்மை கூட பெற முடியாத ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு நிலைகுலைந்து நின்று கொண்டு இருக்கிறது. இவைகளுக்கு மாறாக இந்தியா கூட்டணி ஒரு பெரும் வெற்றியை பெற்றிருந்தாலும் தமிழ்நாட்டில் 40க்கு 40 நாம் வெற்றி பெற்று இருக்கிறோம். தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்கள் பின்பற்றி இருக்குமேயானால், முன்னுதாரணமாக கொண்டு அணியை உருவாக்கி இருப்பார்களேயானால், பொறுப்பான கட்சிகள் இந்தியா கூட்டணி இந்த தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பாரதிய ஜனதா கட்சி முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டு இருக்கும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து இங்கே குறிப்பிட்டார்கள். இந்த தேர்தலில் தாங்கள் தான் தமிழ்நாட்டில் பிரதான எதிர்க்கட்சி, 2 கோடி மக்களை கொண்டிருக்கிற கட்சி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் போட்டியிடவில்லை என்று அறிவித்திருக்கிறது. அது அறிவிக்கிற பொழுது தேர்தல் நியாயமாக நடைபெறாது, ஆகவே நாங்கள் போட்டியிடவில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். தேர்தலை நடத்தப் போவது யார்? திமுக அரசாங்கம் தேர்தல் நடத்த முடியாது. தேர்தல் ஆணையம்தான் தேர்தல் நடத்த வேண்டாம். தேர்தல் ஆணைய அதிகாரி அறிவித்திருக்கிறார், துணை இராணுவப்படை வருகிறது இடைத்தேர்தலுக்கு என்று அறிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்வதின் உள்நோக்கம் என்ன? பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டுமில்லை, உறவும் இல்லை என்று நேற்று வரை சொன்னீர்கள். ஆனால் இன்றைக்கு இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாக எதிர்காலத்தில் நீங்கள் எந்த இடத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள் என்பது இதன் மூலமாக தெரிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.